Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. அரசாங்கத்தால் முடக்கப்பட்ட 900 வங்கிக் கணக்குகள் வெளியான தகவல். மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் எச்சரிக்கை விடுக்கும் ஜனாதிபதி. நீர்க்கட்டண திருத்தம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. கொழும்பில் விடுதிக்குள் ஏற்பட்ட மோதல், ஒருவர் கொலை, பல்கலைக்கழக மாணவர் கைது. நாட்டில் கடந்த 24 மணித்தியாலத்தில் நீரில் மூழ்கி பலர் பலி. விவசாயிகளுக்கான உரமானியம் அதிகரிக்க தீர்மானம். பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென்மாகாண உதவி ஆணையாளர் MALS Sanjeeva தெரிவித்துள்ளார். ஒருநாள் சேவையின் ஊடாக தென்மாகாண காரியாலயத்தில் 300 தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்தவொரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பம் அனுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளதோடு சாதாரண சேவையின் ஊடாக வருடம் ஒன்றுக்கு 40,000 முதல் 45,000 தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். நிலுவையில் உள்ள வரிகளை வசூலிப்பதற்காக மொத்தமாக 900 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். முறையற்ற வரி வசூல் குற்றச்சாட்டுகள் இருந்த போதிலும் இந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க அரசாங்கம் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியம் நாட்டிற்கு பிரச்சினைகளை உருவாக்க விரும்பவில்லை என்றும் அதன் நிதி நிர்வாகத்தை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த நிலைமைக்கு நாட்டை திருப்ப முனைவோர் ஆட்சிக்கு வந்தால் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை திருத்துவது குறித்து பரிசீலிக்கலாம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் கடந்த கால நிதி சிக்கல்கள் மீண்டும் ஏற்படுவதை தடுப்பதற்காக விரிவான கலந்துரையாடலின் பின்னரே தற்போதைய உடன்படிக்கை எட்டப்பட்டதாகவும் எனவே மாற்றங்கள் தேவையில்லை என்றும் இராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மாற்றி சஜித் பிரேமதாச அல்லது அனுர திசாநாயக்க ஆகியோரில் யாரையேனும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தால் நாட்டில் மீண்டும் நெருக்கடி நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் சட்டத்தரணிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முயற்சித்தால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 18 நாடுகள் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி உள்ளிட்டனவற்றுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கையின் பிரகாரமே எதிர்காலத்தில் செயற்பட வேண்டியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் மட்டும் பேசி பயனில்லை, நாடுகளுடனும் பேச வேண்டியுள்ளது எனவும் நாடுகளுடன் பேசுவது சுலபமானது அல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கைகளை திருத்தி அமைத்தால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நீர்க்கட்டண திருத்தம் குறித்து தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சபை இந்த அறிவித்தலை நேற்று வெளியிட்டுள்ளது. நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் குறைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து நீர் கட்டணத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. அதன்படி உள்நாட்டு சமுர்த்தி பெறுபவர்கள் மற்றும் வீட்டு பாவனையாளர்களுக்கு 7% அரச வைத்தியசாலைகளுக்கு 4.5% நீர்க்கட்டணம் திருத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கு 6.3% நீர்க்கட்டணத்தை திருத்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மருதானை தேவநம்பியதிஸ்ஸ மாவட்டத்தில் உள்ள தங்கும் விடுதியில் வர்த்தகர் ஒருவரை இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்த சம்பவம் தொடர்பில் தனியார் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலுள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 19 வயது மாணவன் மருதானை போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் வெளிமடை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் உயிரிழந்த 44 வயதுடைய வர்த்தகர் தொடர்பில் தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வர்த்தகர் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னதாக சம்பவத்தில் உயிரிழந்த வர்த்தகர் விடுதிக்கு வந்து பல்கலைக்கழக மாணவனிடம் விளக்குகளை அடைக்குமாறு கூறியுள்ளார். எனினும் தனது கற்றல் வேலைகளை முடித்த பின்னர் விளக்குகளை அடைப்பதாக மாணவன் கூறியுள்ளார். இதன்போது இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஆத்திரமடைந்த மாணவன் அருகில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து வர்த்தகரை தாக்கியுள்ளார். இதன்போது கடும் காயங்களுக்குள்ளான வர்த்தகர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மருதானை போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் இசாந்தகுமார் அபலகொடுவவின் மேற்பார்வையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாட்டில் கடந்த 24 மணித்தியாலத்துக்குள் நீரில் மூழ்கி 7 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போகமுவ தெதுரு ஓயாவில் நேற்று பிற்பகல் நீராடச் சென்ற 9 மற்றும் 5 வயதுடைய 2 ஆண் பிள்ளைகளும் அவர்களுடைய தாயும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். தற்போது அவர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மாரவில குருசா தேவாலயத்துக்கு அருகில் கடலில் நீராடி கொண்டிருந்த இளைஞனும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கல்பிட்டி இல்பத்தீவில் தோட்ட வேலை செய்து கொண்டிருந்த 65 வயதுடைய ஒருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். மேலும் இத்தேபான மேல்கந்தியகிரல பிரதேசத்தில் உள்ள அதவேதுன்பெவ நீர்க்குளியலில் குளிப்பதற்கு சென்ற 2 பொது சுகாதார பரிசோதகர்களும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நெற்செய்கை விவசாயிகளுக்கான உரமானியத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். உரமானியத்தை அடுத்த போகத்தில் இருந்து அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாவாக இருந்த உரமானியம் 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அதற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பரீட்சை திணைக்களத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப அதிகாரிகளை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுவதால் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரீட்சை திணைக்களத்தின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இடமாற்றம் பெற்ற அதிகாரிகள் பரீட்சை திணைக்களத்தில் 10 தொடக்கம் 15 வருடங்கள் பணிபுரிந்த அனுபவம் மிக்கவர்கள் எனவும் இவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என பொது நிர்வாக அமைச்சிடம் கோரிய போதிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். எனவே இவர்களுக்கு பதிலாக வந்த புதிய அதிகாரிகள் சில விடயங்களை கற்றுக்கொள்ள சில நாட்கள் ஆகும் என்றும் அதுவரை பரீட்சை பெறுபேறுகள் தாமதமாகலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தகவல் தொழில்நுட்ப சேவைகள் விஸ்தரிப்பதாலேயே இவ்வாறு நடந்துள்ளதாகவும் குறைந்தபட்சம் பரீட்சை திணைக்களத்தில் உள்ள அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை இடமாற்றம் செய்யாமல் இருக்கும் பொறுப்பு அதிகாரிகளுக்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் அனுமதியின்றி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய பணியிடங்களில் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.